முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகத்தான எண்ணற்ற விளையாட்டு மேம்பாட்டு திட்டங்களால் தமிழ்நாடு இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக உருவாகி வருகிறது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin அர்ப்பணிப்பு உணர்வுகள் தொய்வில்லாத தொடர் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அமைச்சர் udhayanidhi stalin விளையாட்டுத் துறையில் வியக்கத்தக்க முன்னேற்றங்களை ஏற்படுத்தி வருகிறார் என்று தமிழ்நாடு அரசு பெருமிதம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அசோக், திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை அடுத்து நான்காம் ஆண்டு எட்டியிருப்பதையொட்டி அனைத்து துறைகளின் சார்பிலும் செய்யப்பட்டிருக்கின்ற பல்வேறு சாதனைகள் குறித்த அறிக்கைகள் என்பது தொடர்ந்து வெளியாகி வருவதன் அடிப்படையில் தற்பொழுது விளையாட்டுத்துறை தொடர்பான அரசின் அறிக்கையும் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவின் விளையாட்டு தலைநகரம் தமிழ்நாடு என்ற அந்த ஒற்றை குரலை பிரதிபலிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் விளையாட்டு என்பது மிக துரிதமாக மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கான சான்றுகள் தான் செஸ் ஒலிம்பியாட் தொடர் தொடங்கி ஆசிய ஆடவர் ஹாக்கி, கேலோ இந்தியா விளையாட்டு, டென்னிஸ், ஆடவர் மகளிருக்கான டென்னிஸ் போட்டிகள் என பல சர்வதேச போட்டிகள் தமிழ்நாட்டில் நடத்தியதற்கான மிக சிறந்த உதாரணமாக திகழ்கின்றது. குறிப்பாக உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு தமிழ்நாடு நடத்திய செஸ் ஒலிம்பியாட் போட்டி என்பது இன்றளவு மட்டுமல்ல, இன்னும் காலம் கடந்தும் பேசப்படக்கூடிய வகையில் நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையில் என்னென்ன சாதனைகளை அரங்கேற்றி இருக்கின்றது, அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் முதலமைச்சரின் விளையாட்டு அரங்கம், சென்னையில் உலகத்தரத்திற்கான விளையாட்டு நகரம், நான்கு ஒலிம்பிக் அகாடமிகள், வெளிநாட்டு பயிற்சியாளர்கள் நியமனம் செய்து தமிழ்நாடு வீரர்களை சர்வதேச அளவில் வளர்க்கும் பயிற்சி, விளையாட்டு வீரர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை, அதாவது சர்வதேச போட்டிகளில் தேசிய போட்டிகளில் சாதிக்கும் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிப்பதற்கான ஊக்கத்தொகை, அது மட்டுமல்லாமல் சென்னையில் உலகளாவிய பல்வேறு விளையாட்டு போட்டிகள் என தொடர்ந்து தமிழ்நாடு விளையாட்டுத் துறையில் சர்வதேச அளவில் வளர்ந்து வருகின்றது. திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளையும் விட விளையாட்டுத்துறைக்கு என்பது மிக கூடுதல் உத்வேகம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இளைஞர்கள் தான் நாளைய எதிர்காலம் என்பதை கருத்தில் கொண்டு கல்விக்கும் விளையாட்டிற்கும் முக்கியத்துவம் என்பது மிக அதிக அளவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரிசையில் தான் தற்பொழுது விளையாட்டுத்துறையில் என்னென்ன சாதனைகளை தமிழ்நாடு படைத்திருக்கின்றது, இந்தியா திரும்பி பார்க்கும் அளவிற்கான ஒரு மகத்தான சாதனையை விளையாட்டுத்துறையில் தமிழ்நாடு ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்கான சான்றாக இது அமைந்திருக்கின்றது. இதை தாண்டி மாநில அளவிலான இளைஞர் விளையாட்டு விழா, தமிழ்நாடு விளையாட்டு அறிவியல் சர்வதேச கருத்தரங்கம் என இதுவரை இல்லாத அளவில்